Hi viewers, welcome to our channel. இந்த வீடியோ மூலயமா நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு ஒரு ஹாப்பி நியூஸ் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சேனலில் ஆன்லைன் குவிஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்குண்டான எல்லாமே நம்மக்கிட்ட ரெடியாக இருக்குது. அது எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்றத இந்த வீடியோ எண்டு வரையும் பாருங்கள், உங்களுக்கே தெரிஞ்சிடும். முதன் முறையாக நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு கன்டினியூ பண்ணுங்கள். ஏன்னா இந்த குவிஸ் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற எல்லா எக்ஸாமுக்குமே செட் ஆகிற மாதிரி தான் நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணுவோம். உதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா cooperative SRB டிசிபிக்கு பண்ணுவோம், SIMCO, MHC அதாவது மெட்ராஸ் ஹைகோர்ட்டு, TNPSCக்கு பண்ணுறோம், அப்புறம் municipal administration and water supply department பண்ணுறோம், அப்புறம் RRB department of environment and climate change, இந்த மாதிரி எல்லா எக்ஸாமுக்கும் செட் ஆகிற மாதிரி தான் வந்துட்டு நம்ம கொஷின்ஸே க்ரியேட் பண்ணுவோம். ஸோ அதனால் இந்த குவிஸ் வந்துட்டு எல்லாருக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ரெண்டு விஷயங்கள் இருக்குது. அப்படி பண்ணிங்கன்னா மட்டும்தான் இந்த ஆன்லைன் குவிஸ்க்கான லிங்க்கு உங்களுக்கு அனுப்ப முடியும். வாங்க அது என்னன்றதை பார்த்துடலாம். குவிஸ் ஏன் தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம படிச்சுக்கிட்டே இருப்போம். எக்ஸாம் எழுத போகிற டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஏகப்பட்ட தடுமாற்றம் இருக்கும். ஓ இப்படியோ அதுவா இதுவான்னு சொல்லிட்டு இந்த தடுமாற்றத்தெல்லாம் போக்குவதற்காக தான் உங்களுக்காக வந்துட்டு இந்த ஆன்லைன் குவிஸை நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா செல்ஃப் எவாலுவேஷனுக்காக தான். ஸோ செல்ஃப் எவாலுவேஷன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ நம்ம வந்து படித்ததை ஒரு எக்ஸாம் எழுதினாலோ இல்லை வந்துட்டு நம்ம ஒரு ஆன்லைன் டெஸ்ட் எழுதினா மட்டும்தான் நமக்கு தெரியும் நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம், எவ்வளோ டெப்த்தாக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் அப்படின்றதெல்லாம் நமக்கு புரிய வரும். ஸோ இதெல்லாம் புரிஞ்சிருச்சு அப்படின்னா நமக்கு தெரிய வர்றது என்னென்னா, இன்னும் நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், இன்னும் எவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்றது நமக்கே தெரிஞ்சிடும். ஸோ இதை பேஸ் பண்ணி நம்ம ரீகால்குலேட் பண்ணிக்கலாம் நம்மளோட எஃபர்ட்டையோ டயத்தையோ எல்லாமே வந்து. இதுக்காக தான் வந்து இந்த ஆன்லைன் குவிஸு இது வந்து பார்த்திங்கன்னா முற்றிலும் நம்முடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு ஃப்ரீ தான். அதனால் மறக்காமல் இந்த ஃப்ரீ ஆன்லைன் குவிஸில் வந்துட்டு காம்படிட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, how to join our free online quiz. So இந்த ஃப்ரீ ஆன்லைன் குவிஸை நீங்கள் எப்படி வந்து ஜாயின் பண்ணுறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. செகண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளான டீட்டெயிலை வந்து நீங்கள் ஃபில்அப் பண்ணி எங்களுக்கு அனுப்பிச்சி விடுங்க. உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா name, place, email ID, exam type, நீங்கள் என்ன எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்றத எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படி நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் ஏகப்பட்ட டீட்டெயிலை வந்துட்டு உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து பர்டிகுலராக அனுப்பிச்சி விடுவோம். அதை பற்றின ஏதாவது எங்களுக்கு டீட்டெயில் வந்துச்சுன்னா, இல்லை அப்படின்னா it's okay, அது ஒரு ஆப்ஷனல் தான். ஆனால் நீங்கள் கட்டாயம் ஃபில்லப் பண்ணக்கூடிய இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட நேமு, பிளேஸு, இமெயில் ஐடி இதை ஃபில்லப் பண்ணி நான் சொன்ன நம்பர் அதாவது 9663215147க்கு ஒரு வாட்ஸ்அப் மட்டும் பண்ணி விட்ருங்க. ஸோ உங்களுக்கு வந்துட்டு குவிஸோட லிங்க் வந்து கிடச்சிரும். ஸோ குவிஸை நீங்கள் உள்ளே போன உடனே நீங்கள் இதே பேர் இதே இமெயில் ஐடி கொடுத்து நீங்கள் உள்ளே போய்க்கலாம். ஸோ உங்களுக்கு வந்துட்டு லிங்க் ஆக்டிவேட் ஆயிரும். ஸோ அதனால் இந்த ஒரு சின்ன டீட்டெயிலை மட்டுமே வந்து நீங்கள் ஃபில்லப் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி விட்ருங்க. உங்களுக்கு குவிஸோட லிங்க் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
அடுத்து எப்போ இந்த ஆன்லைன் குவிஸை நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இது டிபெண்ட்ஸ் அப்பான் உங்களோட ரெஸ்பான்ஸ் தான். இப்போ அதிகமான பேர் வந்து இன்றைக்கே ரெஸ்பாண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம இன்றைக்கே வந்து இந்த ஃப்ரீ ஆன்லைன் குவிஸை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ அது டிபெண்ட்ஸ் ஆன் உங்ககிட்ட தான் இருக்குது. இப்போ அதிகமானவர் வந்து இந்த டீட்டெயிலை கொடுத்துட்டீங்க, நேமு, பிளேஸ், இமெயில் ஐடி கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம குவிஸை ஸ்டார்ட் பண்ணி விட்ருவோம். ஸோ ஃபஸ்ட் பேட்சுக்கு குவிஸை ஸ்டார்ட் பண்ணி விட்ருவோம். ஸோ நீங்கள் எழுத ஆரம்பிச்சிடலாம். இது உங்களோட செல்ஃப் எவல்யூஷனுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த குவிஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய cooperative SRB, DCB, SIMCO, Madras High Court, TNPSC, municipal administration and water supply department, அடுத்து பார்த்தீங்கன்னா department environment and climate change, அடுத்து RRB, இந்த மாதிரி எல்லாருக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கும். அதனால் இந்த எக்ஸாம் ஃபுல்லாகவே வந்து நம்ம வந்து ஆன்லைன் குவிஸ் நம்ம கண்டக்ட் பண்ணுவோம். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்றத உங்களுக்கு வந்துட்டு ஒன்று டெக்ஸ்ட்டாக நம்ம வந்து கம்யூனிட்டியில் போட்டுருவோம், இல்லை அப்படின்னா இன்னொரு சின்ன வீடியோவில் போட்டுருவோம். அது வந்து உங்ககிட்ட தான் இருக்குது. ஸோ நீங்கள் அதிகமான பேர் ரெஸ்பாண்ட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம கிட்டத்தட்ட இன்றைக்கி நைட்டே இல்லை இன்றைக்கி ஈவினிங்கே வந்துட்டு இந்த ஃப்ரீ ஆன்லைன் குவிஸை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ மறக்காமல் நீங்கள் வந்துட்டு இந்த டீட்டெயிலை ஃபில்லப் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி விட்ருங்க. இன்னும் இதுமாதிரி ஏகப்பட்ட ஃப்ரீ ஆன்லைன் குவிசஸோ இல்லை ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸஸோ உங்களுக்கு நாங்கள் கட்டாயம் கொடுப்போம். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணி விட்ருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். Thank you.